Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன காரசாரமா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் ஏன் இப்படி முழிக்கிறாரு அப்படின்ற மொத்த விஷயத்தை பத்தி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு ராஜேஸ்வரியை எப்படியாவது வீடியோ காட்டி விஜய் கிட்ட போட்டு கொடுத்து ஒரு பலன பலன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. ஆனா இதுக்குள்ள தாங்க ஒரு மிஸ்டேக் நடக்குது. ஏன்னா இது எல்லாத்தையும் ஒட்டு கேட்ட நம்ம ராஜேஸ்வரி, பிளான் பண்றீங்களாடி, பண்ணுங்க பண்ணுங்க, நான் வைக்கிறேன் பாரு ஒரு வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. யாரான்னு பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு கிட்டக்கு. எதுக்காகன்னு பார்த்தா மல்லி வீட்டுக்கு எப்படியாவது அரவிந்த் வர வச்சு அதிலிருந்து எதான ஒரு கசமோசா பிளானை பண்ணி கெடுக்கணும் அப்படின்றத நம்ம ராஜேஸ்வரியோட எண்ணமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஆரம்ப புள்ளின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி அடுத்த பிளானுக்காக கிளம்பி வெளியே போயிட்டாங்க. இது தெரியாம நம்ம மல்லியோ இன்னும் அதே அரைச்ச மாவை அரைச்சிட்டு அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ விஜய் வந்தா காட்டணும், அவரு இவங்ககிட்ட ரொமான்டிக்கா பேசணும், கொஞ்சம் கொஞ்சமா கோவம் கரையணும், அந்த மாதிரிலாம் திங்க் பண்றாங்க. ஆனா அது எதுவுமே நடக்காதுங்க. ஏன்னா நம்ம வில்லி கிளம்பிட்டாங்க. எங்கடான்னு பார்த்தா யுத்தத்துக்கு. இது யுத்தத்துல யுத்தம், சாதா யுத்தம் இல்லைங்க, மகா யுத்தம். இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறது ராஜேஸ்வரியா மல்லியா அப்படின்ற மாதிரி ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் போயிட்டு இருக்கு. டைரக்டருக்கு என்னாச்சுன்னு தெரியல, புதுசு புதுசா தினுசு தினுசா இப்ப மேட்டர்லாம் உள்ளுக்குள்ள கொண்டு வராரு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு. சரி வாங்க நம்ம மேட்டரை பத்தி பேசுவோம். எப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன், காலிங் பெல்லு டைக்குன்னு அடிக்குதுங்க. உடனே நம்ம மல்லி சந்தோஷத்துல குட்டு குட்டுன்னு ஓட்டி வந்து டோரை துறக்குறாங்க. அவங்க ஸ்மைலை பார்த்து நம்ம அரவிந்து அவர் ஒரு பக்கம் ஸ்மைல் ஈன்னு காட்டுறாருங்க. உடனே மல்லியோட பேஸ் சுருங்கி போச்சு. இதை பார்த்தா நான் அரவிந்தோட ஃபேஸும் சுருங்கி போச்சு. என்னாச்சு மல்லி அப்படின்னு கேட்க, இல்லை நான் அவர் வந்தாரோன்னு நினச்சி ஓடி வந்தேன், ஆனா நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு ஒரு மாதிரி கேட்க, நீங்க தான் வர சொன்னதா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வர சொன்னா சொல்லவே இல்லையே. மொத்தம் பலான பலான பிளான் போட்ட ராஜேஸ்வரி ஓரம் ஒதுங்கிட்டா. நம் அரவிந்த் மல்லி எதுவுமே தெரியாம வந்து மாட்டிக்கிட்டாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க, ஏய் தம்பி உன் பொண்டாட்டி இப்படிதான் அவனை கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காடா, அது எதுத்து கேட்ட எங்கிட்டே சண்டைக்கு வரா அப்படி இப்படின்னு எல்லாம் பிட்ட போட நம்ம விஜய் ஆபீஸ் வேக வேகமா வந்துட்டு இருக்காருங்க. வந்து பார்த்தா அரவிந்தும் மல்லியும் ஒன்னா இருக்காங்க. இதை பார்த்தோன்னே விஜய்க்கு அப்படியே தலை தபின்னு தூக்கி வாரி போடுதுங்க. பட் ஒன்னா மீன்ஸ் அந்த தப்பான எண்ணம் இல்லைங்க, நார்மலா இருக்காங்க பேசிக்கிட்டு. இதை பார்த்து தலைவன் லைட்டா இதாக வராங்க. என்ன இருந்தாலும் கோவம் வரதாங்க செய்யும். தான் பொண்டாட்டி அடுத்தவங்ககிட்ட பேசணும் யாருக்கு தான் கோவம் வராது சொல்லுங்க. பட் நம்ம விஜயோட பொண்டாட்டி மல்லி கிடையாது. அப்படி இருந்தும் விஜய் கோவம் வருதுன்னா அப்ப விஜய்க்கு மல்லிக்கும் இதுல இருந்தே புரியுது, தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்த அடுத்த வீடியோல சொல்லுங்க. இந்த வீடியோல சொல்றேன். லைட்டா பல்பு மொக்கையா போகும், மல்லி கில்லி கல்லின்னு கத்திட்டு நம்ம விஜய் போவாரு. அதுக்கப்புறம் அரவிந்த் ஒரு பக்கம் பேசிட்டு போவாங்க. அவர் கல்யாணத்துக்கு அவர் இன்வைட் பண்ணிட்டு போயிடுவாருங்க. இவ்வளவுதான் இனிமேல் நடக்க போகுது. இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது புதுசா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மல்லியும் விஜயும் கிட்டத்தட்ட ஒண்ணு சேர்ற மாதிரி போயிட்டு மிகப்பெரிய பிரச்சனை நடக்க போகுதுங்க. அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். அது எப்படான்றீங்களா, Coming soon. என்ன பாருங்களேன், பெரிய பிரச்சனை. மல்லி கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி பெரிய பஞ்சாயத்து நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா நான் சொன்னது உங்களுக்கு தெரியும் இல்லை, அதுக்காக. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு டாபிக் இவ்வளோ தான். என்னோட வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.